ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு. குருதி தோலினால் மேவு. பொது திருப்புகழ். ராகம் பகுதாரி, தாளம் ஆதி திஸ்ரகதி.
குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதமாம் ஆவி குலகே மனால் ஏவி விடு கால. குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதமாம் ஆவி குலகே மனால் ஏவி விடு கால. குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதமாவி உலகேர்மனால் ஏவி கெடுக்கால. குருதி தோலினால் மேவு குடிலேதமாவி உலகேமனாலே விடுகால. கொடிய பாசமோ சூல படகினோடு கூசாத கொடுமை நோய் கொடே கோலி எதிராமுள். எதிராமுள் பருதி சோமனாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவோ இளையோனே. பருதி சோமனாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே. பழுதுராத பாவான எழுதுநாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். பாவான எழுதொணாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். மருது நீரதாய் வீழ வலிசை மாயன் வேயூதி மடுவிலானை தான் மூலமென ஓடி. வலிசை மாயன் வேயூதி மடுவிலானை தான் மூலமென ஓடி. ஓடி வருமுராரி கோபால மகளிர் கேழ்வன் மாதாவி பச்சனமோ மராகேசன் மருகோனே. மகளிர் கேழ்வன் மாதாவின் வச்சனமோ மராகேசன் மருகோனே கருதொணாத ஞானாதி எருதிலேறு காப்பால் கடிய பேயினோடாடி கருதார். ஞானாதி எருதிலேறு காப்பால் கடிய பேயினோடாடி கருதார். வெங்கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே. பழுதுராத பாவான எழுதொணாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். பாவான எழுதொணாத தோல்வி பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி ஆறு. குருதி தோலினால் பொது திருப்புகழ். குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதம் ஆம் ஆவி குலைய ஏமனாலேவி விடுகாலன். இரத்தம் தோல் இவைகளால் ஆய குடிலில் குடிசையாகிய இவ்வுடலில் ஏதமாம் ஆவி துன்பம் கேடு அடைகின்ற இவ்வுயிர் குலைய நிலைகெட்டு நீங்கும்படி யமதர்மராஜனால் ஏவ விடு அனுப்பப்பட்டு வருகின்ற காலன் கூற்று. கொடிய பாசம் ஓர் சூல படையினோடு கூசாத கொடுமை நோய் கொடே கோலி எதிராமுன். கொடுமை கொண்ட பாசக்கயிறு ஒப்பற்ற சூலப்படை இவையுடன் வந்து கூச்சமில்லாமல் பொல்லாத நோய் கொடை துன்ப நோயை தந்து கோலி வளைத்து இழுந்து எதிர்ப்பதற்கு முன்பாக பருதி சோமன் வானாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே. பருதி சூரியன், சோமன் சந்திரன், வானாடர் விண்ணுலகோர், படியுளோர்கள் மண் உலகுள்ளோர்கள், பாலாழி திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமால் ஆகிய இவர்கள் பயம் நீங்கி இன்புற வேண்டி வேலாயுதத்தைச் செலுத்தின இளையவனே. பழுதுராத பாவாணர் எழுதொணாத தோள் வீர பரிவினோடு தாழ்பாட அருள்தாராய். குற்றம் சிறிதுமில்லாத பாக்களை பாடும் திறமை வாய்ந்த கவிமணிகளாலும் எழுதுவதற்கு வர்ணிப்பதற்கு முடியாத அழகை உடைய திரு தோள்களை உடைய வீரமூர்த்தியே, பரிவினோடு அன்பினோடே நான் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருள் செல்வத்தை தந்தருளுக. அல்லது தாழ்பாட பரிவினோடு அன்புடனே உனது திருவருளை தந்தருளுக.
மருது நீரதாய் வீழ வலிசை மாயன் வேயூதி மடுவில் ஆனை தான் மூலமென ஓடி. மருதமரம் வேறுற்று சிதறுண்டு விழும்படி வலிசை தன் வலிமையை காட்டின மாயன் மாயவன், வேய் ஊதி புல்லாங்குழல் வாசிப்பவன், மடுவில் நீர்நிலையிலே நின்ற ஆனையானது ஆதிமூலமே என்று ஓலமிட்டு அழைக்க ஓடி வருமுராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வசனமோ மராகேசன் மருகோனே. ஓலமிட்டு அழைக்க ஓடி வந்த முராரி திருமால் கோபாலர் மகளிர் இடைமகளிர்களின் கணவன், மாதாவின் தாயாம் கைகேயின் வசனமோ மராகேசன் சொல்லை மறுக்காமல் காட்டுக்குச் சென்ற கேசவன் ஆகிய விஷ்ணுமூர்த்தியின் மருமகனே. கருதொணாத ஞானாதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடாடி கருதார். எண்ணுதற்கு அரிய ஞானமூர்த்தியாம் ஆதிதேவரும் எருதில் ரிஷபத்தில் ஏறுபவரும் பிட்சை கபாலத்தை கையிலே கொண்டவரும் கடுமை வாய்ந்த பேய்களுடனே ஆடுபவரும் கருதார் தன்னை மறந்து சிவபூஜையை கைவிட்ட திரிபுரத்திலிருந்தோர் யாவரும் தமது புன்சிரிப்பாம் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணைமேருவே தேவர் பெருமாளே. கொடிய நெருப்பிலே முழுகும்படி நாடினவருமான சிவபெருமானுடைய புதல்வனே, காரணங்களுக்கு மேற்பட்ட நிலையினனே, கருணைப் பெருமலையே, தேவர்தம் பெருமாளே, அன்புடனே நான் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருட் செல்வத்தை தந்தருளுக. மாதாவின் வசனமோ மராகேசன். பரதனே ஆள வேண்டும், நீ பதினான்கு வருடம் காட்டிற்கு காலம் கழிக்க வேண்டும், இது அரசன் சொன்னது என்று கைகேயி ஸ்ரீராமருக்கு உரைத்த பொழுது, தாயே, அரசன் பணியே இல்லாது உன் பணியாயிருந்தாலும் நான் மறுப்பேனோ என்றாராம் ஸ்ரீராமர்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.